அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் சில நாட்கள்ல புத்தாண்டு தொடங்க இருக்கு. இந்த புது வருஷத்துலயாவது மாற்றங்கள் உண்டாகதா அப்படின்னு காத்து கொண்டிருக்கிற கன்னி ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது, பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு பிறக்க போகுதா அப்படின்றத தாங்க பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல கன்னி ராசி என்னென்ன நல்ல பலன்களை பெற போறீங்க, நீங்க எதிலெல்லாம் கவனமா இருக்கணும், உங்களுக்கு பணமழை கொட்ட போகுதா இல்லை கஷ்டங்கள் ஏற்பட போகுதா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த எட்டு மாதமாக உங்களுடைய ராசி லக்னத்தில் கேது பயணிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ராகு கேது உக்ரத்தை தாண்டி வெளியில போகிறப்போ உங்களுக்கு சாப விமோச்சனம் உண்டாகுமா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ராசி மற்றும் லக்னத்துல இருந்து கேது கிளம்பி விரயஸ்தானத்திற்கு போகிறதால அமோகமான மாற்றத்தை பார்க்க போறீங்க. இது வரைக்கும் மற்றவங்களுடைய தவறை கண்டு கொண்டே இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது. பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் ரொம்பவே கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. எதிரிகள் மற்றும் மூத்தவர்களுடைய தொல்லைகள், உடல்நல பாதிப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். கடந்த எட்டு மாதங்கள் எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கோங்க. தற்கொலை செஞ்சுக்கலாமா அப்படின்ற எண்ணம் கூட வந்திருக்கலாம். ராகு கேது பெயர்ச்சி அடையிறதால விரக்தியில இருந்து வெளிவர போறீங்க. நினைச்ச காரியங்கள் கைகூடும். உங்களுடைய கனவுகள் நிறைவேற போற வருஷமா இந்த வருடம் அமைய பெறலாம். குடும்பம் ஒன்று சேரும். காதல் வாழ்க்கையில அநேகமா நீங்க ரொம்பவும் சந்தோஷமா இருக்க போறீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகலாம். சனியின் மாற்றம் வியாபாரத்துல விருத்தியை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வெளி நபர்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரம் தொழில் புதுசா ஆரம்பிப்பீங்க. இருக்கிற வேலையை வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கு. வேலை போகக்கூடிய பரிதாபமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்கள் பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய காலமா இருக்கும். வியாபாரத்துல சிறந்து விளங்குவீங்க. தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய காலமா இருக்கும். வியாபாரத்துல முக்கியமான மாற்றங்கள் உண்டாகலாம். ஆடிட்டிங், வழக்கறிஞர், கன்சல்டிங் தொழிலில் இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா இந்த வருடம் நல்ல ஒரு வாய்ப்புங்க. வேலையில கவனமா இருக்க வேண்டியது அவசியம். வேலை, பொருளாதாரத்துல இது போன்ற விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போறது கிடையாது. குருவோட பார்வை ராசி லக்னத்துல இருந்து இரண்டாம் இடம் அப்படின்ற தனம் மற்றும் குடும்பம் வாக்குஸ்தானத்துல துலாமில் விளங்குறதால காசு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு உண்டாகும். மக்களுடைய ஆதரவு பெருக போகுது. குழந்தைகளின் சந்தோஷம் அதிகரிக்கும் வருடமா இந்த வருடம் இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆனா உங்களுடைய வேலையினால பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. கேடு கிரகங்கள் மறைவு இடங்கள்ல இருக்கிறப்போ பவர்ஃபுல்லா இருக்கும். சண்டை வந்தாலும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலையில தான் இருக்கீங்க. அதுலயும் வெற்றி காண போறீங்க. தொழில் ஸ்தானம் அபிரு அபிவிருத்தி அடையக்கூடிய நிலையில இருக்கு. படிப்பு உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். குடும்பத்துல கௌரவம் பிறக்கும். வங்கித்துறையில பணிபுரிபவர்களுக்கு ஏற்றம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. பிளான் செஞ்சு எல்லா வேலைகளையும் முடிப்பீங்க. வீடு கட்டுற யோகமும் வீடு வாங்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் உண்டாகலாம். வேலையை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், மற்ற எல்லாமே தானா வந்து சேரும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் பல விதமான கஷ்டங்கள்ல இருந்து வெளிவர போறீங்க. முடி கொட்டுறது, தலை பிரச்சனை, கண் பிரச்சனை, துரோகம், நட்பு போன்றவற்றிலிருந்து எல்லாமே மாறும். பெரியவர்களின் உடல் நலன்ல கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். விரயஸ்தானத்திற்கு போய் பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்றதால உத்திர நட்சத்திரக்காரர்கள் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இது ஒரு கலவையான பலனா தான் இருக்க போகுது. புதனை ராசிநாதனா கொண்ட கன்னி ராசி நேயர்களே, இந்த வருடம் அயராது பாடுபடும் உங்களுடைய மனதைரியம் அதிகரிக்கும். சோம்பேறித்தனத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு சுறுசுறுப்பா பணியாற்றுவீங்க. தாய் வழி உறவுகளால சுமூகமான நிலை ஏற்படலாம். புதிய வாகனங்களை வாங்குவீங்க. பங்காளிகள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய முன் வருவாங்க. சமுதாய விழாக்கள்ல பங்கு பெறுவீங்க. மற்றபடி எவரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். ஏன்னா அது உங்களுக்கு நல்லதில்லை. உங்களுடைய பேச்சிலையும் கவனம் செலுத்துங்க. பிறரை கேட்காம அறிவுரை வழங்காதீங்க. பெரியவரை மதிச்சு அனுசரிச்சு நடந்து போங்க. புதிய தொழில்நுட்பங்களை கத்துப்பீங்க. சிலருக்கு விருது, பாராட்டு, பட்டம் பெறக்கூடிய யோகங்கள் கிடைக்கப் பெறலாம். நுணுக்கமான விஷயங்களை சரியா புரிந்து கொள்ளும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. அது இன்னும் அதிகரிக்குங்க. புதிய சேமிப்பு திட்டங்கள்ல சேர போறீங்க. நகைச்சுவையோட பேசி பிறரை கவரக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கு. நல்ல எண்ணத்தோட செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையும் நன்மையில தாங்க போய் முடியும். குழந்தைங்க உங்க சொல் கேட்டு நடக்கக்கூடிய வருடமா இருக்க போகுது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். செய்தொழில் தொடர்ந்து வளர்ச்சியை பார்க்க போறீங்க. பிறருடைய சொத்துக்களை பராமரிக்கும் யோகமும் சிலருக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கு. நெடு நாட்களா செய்யாம விடுபட்ட குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும். உங்களுடைய உள்ளுணர்வுக்கு மதிப்பு கொடுப்பீங்க. அதுபடி நடந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய யோகம் கிடைக்கப்பெறும். நீண்ட நாட்களா உங்களுடைய மனசை அரிச்சுக்கிட்டே இருந்த விவகாரத்துல ஒரு நல்ல சரியான தீர்வை எடுக்க போறீங்க. உங்களின் ஞாபக சக்தியால முக்கியமான தருணங்கள்ல சம்யோஜனமா பேசி குடும்பத்தார்கிட்ட பாராட்ட பெறப்போற வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது.
பொருளாதாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி போகும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள இருக்கும். நீண்ட நாட்களா இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறுபடலாம். உடல்நிலையில நல்ல மாற்றம் ஏற்படும். சோம்பேறித்தனம் போய் சுறுசுறுப்பா வேலை பார்ப்பீங்க. உத்தியோகஸ்தர்களா இருந்தீங்க அப்படின்னா கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கப்பெறும். இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமானதாகவும் நீங்க நினைச்ச மாதிரியும் அமையலாம். ஊதிய உயர்வும் நல்லா தாங்க இருக்க போகுது. அலுவலகம் தொடர்பான உங்களுடைய புதிய எண்ணங்களை வெற்றிகரமா செயல்படுத்துவீங்க. உங்க கூட வேலை செய்யறவங்க கூட ஒற்றுமை அதிகரிக்கும். அவர்கள்கிட்ட விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளும் நல்ல எண்ணங்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாகவே அமையும். புதிய வாகனங்களை வாங்கி அதன் மூலம் நல்ல வருமானத்தை பெற போறீங்க. தேவையில்லாத சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் முடிவு உங்களுக்கு சாதகமானதா அமையப்பெறும். கூட்டாளிகள் உங்களுடைய பொறுப்புகளை பங்கு கொள்வாங்க. அரசியல்வாதிகளா இருந்தீங்கன்னா மக்கள் நலன்ல கவனத்தோட ஈடுபடுங்க. கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்க பெறலாம். இதனால படிப்படியா வளர்ச்சி அடைவீங்க. அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களும் ஆரம்ப நிலை மாணவர்களுக்கும் படிப்புல ஆர்வம் காட்டி பெற்றோருக்கு நற்பெயர் வாங்கி தரக்கூடிய விதிய விதத்துல இந்த வருடம் அமைய போகுது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுபடலாம். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். ரொம்பவே வேகமா செயல்படுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையா செஞ்சு பாராட்ட பெறுவீங்க. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க பெறலாம். குடும்பத்துல நிம்மதி காணப்படும். விருந்து நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ரொம்பவே மகிழ்ச்சி அடைவீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு திடீர் செலவு உண்டாகலாம். ஆன்மீகத்துல ஈடுபாடு காட்டுறது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். பகவத்கீதைய பிரயாணம் செய்யறது மூலியமா நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். சின்ன சின்ன முயற்சி செய்யறது மூலியமா சிறந்த வாய்ப்புகள் கைகூடும். மேலும் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்தி சிறப்பான விஷயங்களை செய்ய போறீங்க. சக வியாபாரிகளோட ஒத்து போவீங்க. பெரிய கடன்ல இருந்து விடுபடும் வழி கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்துறையில இருந்தீங்க அப்படின்னா தெய்வத்தோட துணையோட உங்களுடைய தொழில் நன்றாக நடைபெறும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகள்ல முன்னேற்றம் உண்டாகும். காலமா இந்த காலம் அமைய போகுது. கடின உழைப்பும் புத்தி சாதுரியமும் பதவி முன்னேற்றத்திற்கு காரணமா அமையும். நஷ்டம் கூட உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சம்யோஜித புத்தியால திடீர்னு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. சக ஊழியர்கள் கிட்ட கவனமா பழகுறது நல்லது. ஆனாலும் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனத்தோட செயல்படுங்க. அது உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். எந்த ஒரு வேலையை செய்யறதா இருந்தாலும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செஞ்சு முடிக்கிறது அவசியம். எல்லா காரியங்களுக்கும் அனுகூலம் இருக்குங்க. அனுகூலமா தான் நடைபெறும். இருந்தாலும் நீங்க ரொம்பவே புத்தி சாதுரியமா நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா பார்க்கப்படுது.
பெண்களுக்கு வியாபாரங்களுக்கு அமோகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. இந்த வருடம் கன்னி ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதத்தில் எழுபது சதவீதம் நல்லது தாங்க நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.